இது உங்கள் Top News சேனலின் ஆரோக்கியமான வாழ்க்கை.
இன்றைய நவீன காலத்தில் உயர் இரத்த அழுத்தம், கொலஸ்ட்ரால் போன்ற பிரச்சனையால் ஏராளமானோர் கஷ்டப்பட்டு வருகின்றனர். இந்த பிரச்சனைகளுக்கு பணத்தை செலவழித்து கடைகளில் விற்கப்படும் மருந்தை வாங்கி சாப்பிடுவதற்கு பதிலாக இயற்கை வைத்தியத்தை மேற்கொண்டால் நல்ல பலன் கிடைக்கும். அந்த வகையில் அமிஷ் மக்கள் தங்களுக்கு ஏற்படும் எந்த ஒரு உடல்நல பிரச்சனைகளுக்கும் அவர்களது பாரம்பரிய வைத்தியத்தை தான் இன்று வரை பின்பற்றி வருகின்றனர். அப்படி உயர் இரத்த அழுத்தம், கொலஸ்ட்ரால் போன்ற பிரச்சனைகளுக்கு அவர்கள் பாரம்பரிய மருந்து ஒன்றை தயார் செய்து எடுப்பார்கள். முக்கியமாக இந்த மருந்தானது வீட்டு சமையலறையில் இருக்கும் பொருட்களை கொண்டு தயாரிக்கப்படுவதாகும். சரி, இப்போது அந்த மருந்து குறித்து காண்போம். இந்த மருந்தை தயாரிக்க தேவையான பொருட்கள்: இஞ்சி ஒரு துண்டு துருவியது, பூண்டு ஒன்று துருவியது, ஆப்பிள் சிடார் வினிகர் ஒரு டேபிள் ஸ்பூன், தேன் ஒரு டீஸ்பூன், எலுமிச்சை சாறு ஒரு டேபிள் ஸ்பூன். இந்த மருந்தை செய்யும் முறை: மேலே கொடுக்கப்பட்டுள்ள பொருட்கள் அனைத்தையும் மிக்சியில் போட்டு முப்பது நொடிகள் அரைக்கவும். பின் அதனை ஒரு டப்பாவில் போட்டு ஐந்து நாட்கள் ஃப்ரிட்ஜில் வைத்து பின் உட்கொள்ளவும். இந்த மருந்தை எப்படி பயன்படுத்துவது? இந்த மருந்தை தினமும் இருவேளை எடுக்க வேண்டும். அதிலும் காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் ஒரு டேபிள் ஸ்பூன் மற்றும் இரவு உணவு உண்பதற்கு அரை மணி நேரத்திற்கு முன்பு ஒரு டேபிள் ஸ்பூன் என உட்கொள்ள வேண்டும். இச்செயலை தொடர்ந்து மூன்று நாட்கள் பின்பற்றி வந்தால் உடல் நன்கு புத்துணர்ச்சியுடனும் ஆற்றலுடனும் இருப்பது போன்று உணர்வதோடு உங்களது உயர் இரத்த அழுத்தமும் உயர் கொலஸ்ட்ராலும் குறைந்திருப்பதை நன்கு காணலாம். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.